வணக்கம் நண்பர்களே, ஒரு பேரதிர்ச்சியான ஒரு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, சயின்டிஸ்ட் சிவதாணு பிள்ளை இருக்கார்ல, அவர் புதிய தலைமுறை சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல அவர் சொன்ன சில விஷயங்கள் பாலிடிக்ஸ்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நார்மலா திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்களே, பாஜக சிறுபான்மை மக்களுக்கே விரோதமானவர்கள் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்றாங்க தொடர்ந்து. ஆனா பாஜக என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒரு இஸ்லாமியர், அவரை குடியரசுத் தலைவராக்குனது பிஜேபி தான். அவர் இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவராகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதை தடுத்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி அப்படின்னு பாஜக இந்த இன்சிடென்ட்டை சொல்லி பதிலடி கொடுப்பாங்க. இது தொடர்ந்து நம்ம பாலிடிக்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். இது குறித்து சிவதாணு பிள்ளை அவர்கள் சில இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. சிவதாணு பிள்ளை அவர்கள் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களோட ஒன்றாக பணிபுரிந்தவர். டிஆர்டிஓ, இஸ்ரோ இதுல எல்லாம் இருந்தவர் சிவதாணு பிள்ளை அவர்கள். அவர் என்ன சொன்னார்னா, ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பிரசிடென்டா இருக்கும்போது ஒரு பில்லை பார்லிமெண்ட் பாஸ் பண்ணி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப காங்கிரசுடைய ஆட்சி நடக்குது, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்குது. என்ன பில்னா ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிற பில்லு. இந்த பில்லுல சோனியா காந்தி அவர்களுக்கு மட்டும் சில விதிவிலக்காக சில விஷயங்கள் வந்து ஆட் செய்யப்பட்டிருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியும், சோனியா காந்தி அவர்களுக்கு மட்டும் தனியா எக்ஸ்க்ளூசிவா வேற மாதிரியும் இந்த பில் வந்து செட் செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த பில்லை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணி குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படுது. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் அதை திருப்பி அனுப்பிடுறாரு, சைன் போடல. அது மட்டும் இல்லாம என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு சட்டமாக இருந்துச்சுன்னா சைன் போட்டிருப்பேன், ஆனா இதுல சில பார்ஷியாலிட்டி இருக்கிறதுனால சைன் போடல, ஒரே மாதிரியான சட்டமாக மாற்ற முயற்சி பண்ணுங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். ஆனா அதுல எந்த திருத்தமும் பண்ணல. மறுபடியும் காங்கிரஸ் திமுக கூட்டணி என்ன பண்றாங்க தெரியுமா? மறுபடியும் அதே ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் பில் இருக்குல்ல, பார்லிமெண்ட்ல நிறைவேற்றி அகைன் பிரசிடென்டுடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு ஒரு மசோதா அனுப்பி வைக்கப்படும் போது குடியரசுத் தலைவர் அனுமதி கொடுக்கணும், சைன் போடணும், இது ரூலு. அப்போ இந்த ரெண்டாவது வாட்டி வேற வழி இல்லாம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. சோனியா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பதவிக்காலம் முடியும் போது பாஜக ஒட்டுமொத்தமாக மறுபடியும் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பிரசிடென்டா கண்டினியூ ஆகணும் அப்படின்னு முழு ஆதரவை பிஜேபி கொடுக்குறாங்க ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு. ஆனா சோனியா காந்தி அவர்கள் வேண்டா, எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தொடர்றதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதிபா பாட்டீல வந்து அவங்க குடியரசுத் தலைவராக்குறாங்க காங்கிரஸ் திமுக கூட்டணி. அப்போ இந்த நேரத்தில் இதை தான் பாஜக சொல்றாங்க இன்சிடென்ட் என்னது, இரண்டாவது முறையாக ஏபிஜே ஃபர்ஸ்ட் வாட்டி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக்குனது பிஜேபி தான், ஒரு இஸ்லாமியரை குடியரசுத் தலைவராக்குனது பிஜேபி தான். ரெண்டாவது வாட்டியும் அவரை கண்டினியூ பண்ண முழு ஆதரவு கொடுத்தது பிஜேபி, ஆனா அதை தடுத்தது காங்கிரஸ் அப்படின்னு பிஜேபி தொடர்ந்து சொல்றாங்களே, இந்த பிளாஷ்பேக் தான். அடுத்த விஷயம் என்ன, சரி பிரதிபா பாட்டீல் அவர்கள் பிரசிடென்டா ஐந்து வருடம் கண்டினியூ பண்றாங்க. அடுத்த முறை ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள்ட்ட நிறைய பேர் அட்வைஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் மறுபடியும் நில்லுங்க, பிரசிடெண்ட்டாக நில்லுங்க, ஏன்னா ரொம்ப பாப்புலரான பிரசிடென்ட் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள், நீங்களே நில்லுங்க அடுத்த வாட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்றாரு, காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்து முழு ஆதரவு கொடுத்தா நான் நிற்கிறதுல எனக்கு தயக்கம் இல்லை, ஆல்ரெடி பிஜேபி ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க, காங்கிரஸ் காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகள் கொடுத்தா எந்த போட்டியும் இல்லாமல் நான் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவேன், அதில் எனக்கு மறுப்பு இல்லை அப்படின்னு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்றாரு. ஆனால் அப்பையும் காங்கிரஸ் அடுத்த வாட்டியும் தடுக்கிறாங்க, பிரணாப் முகர்ஜியை வந்து நியமிக்கிறாங்க. அந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு என்ன அட்வைஸ் சில பேர் கொடுத்தாங்கன்னா, சரி காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணலைனாலும் என்ன, நீங்க நில்லுங்க, வேட்பாளராக நில்லுங்க அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு சில பேர் அட்வைஸ் கொடுக்குறாங்க. அப்போ பேட்டி கொடுத்த சிவதாணு பிள்ளை இருக்கார் பார்த்தீங்களா, இவர் அப்துல் கலாம் ஐயா சார்பாக பல கட்சிகள்கிட்ட போய் வந்து பேசுறாங்க, அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு போய் பேசுறாங்க. கருணாநிதி அவர்கள்ட்டையும் போய் பேசினதாக சிவதாணு பிள்ளை அவர்கள் குறிப்பிடுறாரு. மேலும் அவரே என்ன சொல்றாருன்னா, யாருமே ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணல, பிஜேபி தான் முழு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சிவதாணு பிள்ளை அவர்கள் புதிய தலைமுறையில் பேட்டி கொடுத்திருக்காரு. பிறகு ப சிதம்பரம் அவர்கள் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை தொடர்பு கொண்டு சாரி சிவதாணு பிள்ளை அவர்களை தொடர்பு கொண்டு ஏபிஜே அவர்கள் போட்டியில் நிற்க வேண்டாம், பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிற்க வேண்டாம், காங்கிரஸ் சப்போர்ட் பண்ண தயாரா இல்லை, அவங்க பிரணாப் முகர்ஜி அவர்களை பிரசிடென்ட் கேண்டிடேட்டா முன்னிறுத்துறாங்க, இந்த சூழல்ல ஏபிஜே அவர்கள் போட்டியில நின்னா தேவையில்லாத பிரச்சனை குழப்பம்லாம் வரும், அதனால போட்டியில நிற்க வேண்டாம் அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள் சிவதாணு பிள்ளை அவர்களை தொடர்பு கொண்டு பேசியதாக சிவதாணு பிள்ளை குறிப்பிட்டிருக்காரு. அப்போ ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு தமிழன், இஸ்லாமியர், அவரை குடியரசுத் தலைவராக்க பல முயற்சிகளை மேற்கொண்டது பாஜக. அப்போ ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒரு பில்லு எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணும் அப்படின்னு ஒரு நியாயத்தை சொல்லியிருக்காரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அதுல கோபம் அடைந்த சோனியா காந்தி அவர்கள் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாவதாக வெற்றி பெறுவதை தடுத்தாங்க, அப்போ கூட்டணியில திமுகவும் இருந்தாங்க அப்படின்னு பாஜக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சிவதாணு பிள்ளை அவர்களுடைய இந்த நேர்காணல் வீடியோவை ஷேர் பண்ணி இப்ப கேள்விக்கு மேல கேள்வியா எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.